நான் உண்மையிலேயே இன்னைக்கு இன்றைய இளைய சமுதாயம் ஏன் தெரியுமா திசை மாறிய பறவைகள்னு பேச வந்திருக்கேன். இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட இளைஞர்கள் தெரியுமா?
எப்படி?
டாக்டருக்கு படிச்சா டாக்டர் ஆகலாம், இன்ஜினியரிங் படிச்சா இன்ஜினியர் ஆகலாம், டீச்சருக்கு படிச்சா டீச்சர் ஆகலாம், நர்ஸுக்கு படிச்சா நர்ஸ் ஆகலாம். ஆனா டிகிரி படிச்சா நம்ம என்ன ஆக போறோம்னு ஒரு கேள்விக்குரியதான வச்சுட்டு வந்து நிக்கிறாங்கல்ல நடுவர் அவர்களே.
எனக்கு தெரிஞ்சது லெக்கின்ஸை முத முதல்ல போட்டது யார் தெரியுமா உனக்கு?
யாரு நடுவர் அவர்களே?
விட்டலாச்சாரி படத்தில் பேய் வந்து உட்காந்துருக்கும் பார்த்துருக்கியா நீ? இப்படி காலை நீட்டிக்கிட்டு நெருப்பு வைக்கும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு லெகின்ஸ் போட்ட மொதல் ஆள்.
நீங்க உங்க வயசுக்கு தகுந்த படத்தை நீங்க பாத்திருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு அட்வைஸ் சொல்றேன், அது மட்டும்தான் தமிழ்நாட்டுல ஃப்ரீயா கிடைக்கும். அதனால உங்களுக்கு சொல்றேன். அப்பாவின் கை அன்பை காட்டும், அம்மாவின் கை அறிவை காட்டும், நண்பனின் கையோ ஃபிகரை காட்டும், ஃபிகரோட கையோ டாட்டா தான் காட்டும் மச்சான். நீங்க ஃபேஸ்புக்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ உங்க புகைப்படத்தை போடும் பொழுது எந்த ஒரு ஆண்மகன், முகம் தெரியாத ஒரு ஆண்மகன் உங்ககிட்ட கான்டாக்ட்ல வரும்போது, எந்த ஒரு இளைஞன் உன்கிட்ட உன்னுடைய அங்கங்களையும் அழகுகளையும் வர்ணனை செய்யாமல் உன் திறமையும் அறிவையும் எவன் ஒருவன் வர்ணனை செய்கின்றானோ அவன்தான் சிறந்த ஆண் நட்பாக இருக்க முடியும். மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களையும் எதிரணியில் வாதிட வந்திருக்கக்கூடிய என் அருமை சகோதரி கிலோனா அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்களை கூறி, என் உயிரினும் மேலான என்னை போன்ற இளைய சமுதாயத்திற்கும் பட்டிமன்ற குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நடுவர் அவர்களே அட்வைஸ் பண்ணா இப்ப அவங்க எல்லாம் என்னை பார்த்தா குறு குறுன்னு பாக்குறாங்க.
ம்.
நான் உண்மையிலேயே இன்னைக்கு இன்றைய இளைய சமுதாயம் ஏன் தெரியுமா திசை மாறிய பறவைகள்னு பேச வந்திருக்கேன்.
ஏம்மா?
குறிப்பா சிவப்பா இருக்க பொண்ணுங்க பொய்யே சொல்ல மாட்டாங்க, குறிப்பா திருச்சி பொண்ணுங்க பொய்யே சொல்ல மாட்டாங்க.
தெரியும் தெரியும் தெரியும்.
அப்ப நான் பொய் சொல்லுவேனா? நடுவர் அவர்களே, இந்த இளைஞர்களை பாருங்க,
இல்லை, இதை விட பெரிய பொய் இல்லைன்னு சொல்லுது. இல்லை, நான் ஒன்றும் சொல்ல, அவங்க சொல்ல.
இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட இளைஞர்கள் தெரியுமா?
எப்படி?
டாக்டருக்கு படிச்சா டாக்டர் ஆகலாம், இன்ஜினியரிங் படிச்சா இன்ஜினியர் ஆகலாம், டீச்சருக்கு படிச்சா டீச்சர் ஆகலாம், நர்ஸுக்கு படிச்சா நர்ஸ் ஆகலாம். ஆனா டிகிரி படிச்சா என்ன வேணாலும் ஆகலாம்னு நம்பிக்கையோடு உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த பசங்க கிட்ட
ஓ ஓ
டிகிரி படிச்சா நம்ம என்ன ஆக போறோம்னு ஒரு கேள்விக்குரியதான வச்சுட்டு வந்து நிக்கிறாங்கல்ல நடுவர் அவர்களே.
ம்.
உண்மையிலேயே எனக்கு நான் என்னதான் படிச்சிருந்தாலும் இந்த மன்றத்துல சொல்றேன் நானு, எனக்கு 100 மார்க் 80 மார்க் 90 மார்க் வாங்குற பசங்களை பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு 30 மார்க் 40 மார்க் வாங்குற பசங்களை தான் ரொம்ப பிடிக்கும். எல்லாம் பார்டர்ல பாஸ் பண்றவங்க. இவ்வளவு நேரம் வராத கைத்தட்டு கேட்காமலே வருதுன்னா என்ன அர்த்தம்? எல்லாமே இங்க பார்டர்ல பாஸ் பண்றவங்க நிறைய இருக்காங்கன்னு அர்த்தம். பெத்தவங்க நம்பி உங்களுக்கு பணத்தை கட்டி படிக்க வச்சா நீங்க பார்டர்ல பாஸ் பண்ணி பார்டர்ல நின்னா அப்ப திசை காட்டிய கருவின்னு நாங்க எப்படி பொய் சொல்ல முடியும் நடுவர் அவர்களே?
என்ன? ஓஹோ ஓ.
நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த இளைஞர்கள்லாம், இந்த பொண்ணுங்க பூரா இன்னைக்கு மாடர்ன் வேர்ல்டு, அதுக்கு அவங்க சப்போர்ட் வேற.
ம்.
இந்த லெக்கின்ஸ்னு ஒண்ணு போடுறாங்கல்ல, என்னைக்கு இந்த பொம்பளை பிள்ளைங்க டைட்டா ட்ரெஸ் போட ஆரம்பிச்சிச்சோ பயிலுவ பூரா லூசா தெரிய ஆரம்பிச்சுட்டான்.
எனக்கு தெரிஞ்சது லெக்கின்ஸை முத முதல்ல போட்டது யார் தெரியுமா உனக்கு?
யாரு நடுவர் அவர்களே?
விட்டலாச்சாரி படத்தில் பேய் வந்து உட்காந்துருக்கும் பார்த்துருக்கியா நீ? இப்படி காலை நீட்டிக்கிட்டு நெருப்பு வைக்கும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு லெகின்ஸ் போட்ட மொதல் ஆள்.
நீங்க உங்க வயசுக்கு தகுந்த படத்தை நீங்க பாத்திருக்கீங்க.
இல்லை, நான் வந்து பார்த்த படம் இல்லை, லெகின்ஸை பார்த்த படம்.
இந்த காலேஜுக்கே பேரு ஹோலி கிராஸ். நானும் திருச்சிக்கார பொண்ணு தான்.
ஆமாம்.
ஏன் தெரியுமா இந்த கல்லூரிக்கு ஹோலி கிராஸ்னு வச்சாங்க? இந்த காலேஜை கிராஸ் பண்ணி தான் வேற காலேஜுக்கே போக முடியும். அதுக்காக தான் ஹோலி கிராஸ்னே இங்க வச்சிருக்காங்க.
ஆனால்
ஆனா இவங்க யாரும் தவறான வழியில கிராஸ் பண்ண மாட்டாங்கிற நம்பிக்கையில தான் பேசுறேன் நான் இந்த இடத்துல.
அன்னலட்சுமி 100 வருஷத்தில் எவனும் இப்படி விளக்கம் சொன்னதா எனக்கு தெரியல.
அதாங்க அன்னலட்சுமிக்கிறது. நான் கேட்கிறேன், இன்னைக்கு இளைஞர்கள்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க. குறிப்பா அந்த பசங்க உட்கார்ந்துருக்காங்க, அம்சமா உட்கார்ந்து கேட்கறாங்க. உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு அட்வைஸ் சொல்றேன், அது மட்டும்தான் தமிழ்நாட்டுல ஃப்ரீயா கிடைக்கும். அதனால உங்களுக்கு சொல்றேன். ஏன் தெரியுமா? அப்பாவின் கை அன்பை காட்டும், அம்மாவின் கை அறிவை காட்டும், நண்பனின் கையோ ஃபிகரை காட்டும், ஃபிகரோட கையோ டாட்டா தான் காட்டும் மச்சான் அப்படின்னு தெளிவா இருந்தீங்கன்னா நீங்க திசை காட்டும் கருவியா இருப்பீங்க. இல்லைன்னா எங்கே செல்லும் இந்த பாதை அப்படின்னு திசை மாறிய பறவையா சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எத்தனை பேர் தெரியுமாங்க? ஒரு காலத்துல 10 மணி ஆச்சுன்னா சாப்பிட்டுட்டு வேகமா படுன்னு பெத்தவங்க சொன்னாங்க. 12 மணிக்கு மேல பேய் வரும்டா சொல்லி வச்சாங்க. அந்த மாதிரி சொல்லி வச்சதுனால பாலியல் வன்கொடுமைகள் பல தடுக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு 12 மணிக்கு மேல தான் பல பேர் ஆன்லைன்லேயே உட்காந்துருக்கான். அது விடிய விடிய போறதையே இழுத்து பொத்திட்டு தூங்குறாங்க. நடுவர் அவர்களே, போன வாரம் ஃபேஸ்புக்ல என் போட்டோவை போட்டு விட்டேங்க.
ஆ
நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு மணி நேரத்துல 5000 லைக்ஸ். நானே ஷாக் ஆயிட்டேன், எப்படா
இல்லை, எத்தனை பேர் வெட்டி போயிருக்கான்னு தெரிஞ்சுக்கங்க.
தெரியுதுல்ல?
ஆ.
ஒரு மணிக்கு மேல ஃபேஸ்புக்ல 5000 லைக்ஸா? அதுல ஒரு 28 வயசு இருக்குங்க அந்த பையன். எனக்கு நான் மேக்கப் போட்ட போட்டோவை போட்டது தெரியாமலே எனக்கு மெசேஞ்சர்ல மெசேஜ் பண்றான். ஹாய் டியர், என்னத்தா? ஹாய் செல்லம், என்னத்தா? நான் தொங்க போறேன். கிறுக்கன் தூங்க போறான், அதுக்கு டைப் பண்ணவும் தெரியல. நான் தொங்க போறேன், நீ எப்ப தொங்க போற? அதுக்கு நான் பதில் அனுப்பிச்சேன், நீ தொங்குனா உத்தரம் தாங்க 28 கிலோ தான் இருப்ப, நான் தொங்குனா உத்தரம் தாங்காது 68 கிலோனால. அதோட சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போனான்னா மறுபடியும் வரான். நடுவர் அவர்களே, உண்மையிலேயே கண்ணியமான பெண் பிள்ளைகள் மாணவிகள் படிக்கக்கூடிய இந்த கல்லூரியில ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்றேன். ஆண் நட்புகள் இருப்பது ஒருபோதும் தவறு கிடையாதுதான். எங்களுக்கும் பட்டிமன்ற துறையில மீடியாக்கள்ல நிறைய ஆண் நட்புகள் இருக்கிறாங்க, நான் தவறுன்னு சொல்லவே கிடையாது. நீங்க ஃபேஸ்புக்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ உங்க புகைப்படத்தை போடும் பொழுது எந்த ஒரு ஆண்மகன், முகம் தெரியாத ஒரு ஆண்மகன் உங்ககிட்ட கான்டாக்ட்ல வரும்போது, எந்த ஒரு இளைஞன் உன்கிட்ட உன்னுடைய அங்கங்களையும் அழகுகளையும் வர்ணனை செய்யாமல் உன் திறமையும் அறிவையும் எவன் ஒருவன் வர்ணனை செய்கின்றானோ அவன்தான் சிறந்த ஆண் நட்பாக இருக்க முடியும்.
அதை நீங்க தேர்ந்தெடுத்து பழகுனீங்கன்னா நிச்சயம் நீங்கள் திசை காட்டும் கருவிகளாக இருப்பீங்க. அது வரைக்கும் நீங்கள் திசை மாறிய பறவைகளாக தான் இருக்கீங்க. சொல் பேச்சு
அப்படிப்பட்ட ஆளை தான் அவங்க தேடிட்டு இருக்காங்க.
முதல்ல நடுவர் அவர்களே, இந்த பொம்பளை பிள்ளைங்க உண்மையை பேசுதா ஃப்ரெண்டுங்கள்ட்ட?
ம்.
இந்த எக்ஸாம்னு ஒன்று வைக்கிறாங்கல்ல, எக்ஸாம் ஹால்ல நுழையும் போதே இந்த பசங்களாம் உண்மையை சொல்றான், மச்சான் நீ 4வது ஆன்சரை நீ எனக்கு காமி, 5வது ஆன்சரை நான் உனக்கு காமிக்கிறேன்.
ம்.
அவங்களாவது ஒற்றுமையா இருப்பான். இந்த பொம்பளை பிள்ளைங்க என்னைக்காவது ஒற்றுமையா இருந்திருக்கா? எக்ஸாம் ஹால்குள்ள நுழையும் போதே நான் படிக்கவே இல்லடி, நான் படிக்கவே இல்லடி, மார்க் வந்ததுக்கு அப்புறம் ஆமாண்டி நான் படிச்ச கொஸ்டினா வந்துச்சுடி. ஒற்றுமையை முதல்ல இளைஞர்கள் இன்னைக்கு இருக்காங்களா நடுவர் அவர்களே? நான் கேட்கிறேன், இன்னைக்கு விஸ்காம் ஸ்டூடெண்ட் விஸ்காம் ஸ்டூடெண்ட் மட்டும்தான் நட்புறவு வச்சுக்கிறாங்க. ஒரு கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட் ஒரு கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டை மட்டும்தான் நட்புறவு வச்சுக்கிறாங்க. ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய சக மாணவர்களும் என்னைக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டை படிக்கிறவங்க இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல படிக்கக்கூடிய மாணவர்களோட நட்பு உறவு வச்சுக்கிறாங்களோ அப்பொழுதுதான் நம் இந்தியாவும் வளரும், நாடு உயருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயம் நான் அந்த பக்கம் பேசியிருப்பேன். நடுவர் அவர்களே, யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு யாராவது சொல் பேச்சு முதல்ல கேட்கறாங்களா? நான் ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்கு பேச போயிருந்தேன்.
ம்.
கல்லூரி பேரை சொல்ல விரும்பல, மாட்டிக்குவேன் நான்.
ஆமாம், அடுத்த வருஷம் கூப்பிட மாட்டாங்கல்ல.
ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க நடுவர் அவர்களே.
ஓஹோ.
அன்னைக்கு பச்சை கலர்ல புடவை கட்டி எடுப்பா போயிருந்தேன்.
ம்.
இதே மாதிரிதான் எல்லாரும் நமக்கு பொன்னாடை போத்துன மாதிரி எனக்கு வரவேற்பெல்லாம் கொடுத்தாங்க. அப்படி மேடைக்கு ஏறி வரும்போது ஒருத்தன் என்னை பார்த்து சொல்றான், பாடுறா மச்சான் அரைக்காப்படி உலக்க மாதிரி இருக்கு. என்னைய நம்மளை பார்த்து கிண்டல் பண்றான், அரைக்காப்படி உலக்க மாதிரி இருக்கு, இதெல்லாம் நமக்கு மோட்டிவேஷன் பண்ண போதாண்டா மோட்டிவேஷன் தான். இருந்தாலும் நான் காதுல வாங்கிக்கிட்டே ஜம்முன்னு மேடையில போய் ஏறிட்டு அந்த பையனை குறி பார்த்து முதல்ல ஒரு வார்த்தை அவனுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பேச்ச ஆரம்பிக்கலான்னு யாரை பார்த்தா அரைக்காப்படி உலக்குண்ட, குட்டையா இருக்கிறவங்களுக்கு தான் அறிவு ஜாஸ்தின்னு விஞ்ஞானம் சொல்லுது, நான் சொல்லல. நிரூபிக்கட்டுமா? அறிஞர் அண்ணா குள்ளம், அவர் பேச்ச கேட்டாலே சும்மா கூட்டம் அள்ளும்.
யாரா? ஓஹோ.
சச்சின் டெண்டுல்கர் குள்ளம், அவர் அடிச்சாதான் இந்தியாவே வெல்லும். சார்லின் சாப்ளின் குள்ளம், அவர் வரலாறு என்னைக்குமே இந்த உலகம் சொல்லும். இந்த அன்னலட்சுமியும் குள்ளம், இது இப்படியே பேசிய கொள்ளும் தான். சொல் பேச்சை யாராவது சொல்றதை கேட்கறானா எல்லாரும் ஒரு கனவு உலகத்திலே வரான். காலேஜுக்குள்ள வரும்பொழுதே சும்மா மாதவன் கணக்கா சிம்பு கணக்கா ஒத்த நோட்டை சுத்திக்கிட்டு வந்தா போதும் மாப்பிளே அப்படின்னு தான் உள்ள வரீங்களே தவிர, நாம இன்னைக்கு எவ்வளவு படிச்சு பெரிய ஆள் ஆக போறவர் கனவோட வராங்களா? எங்க அண்ணன் பையன்கிட்ட கேட்கிறேன், என்னடா படிக்கிற இன்னைக்கு 4 அரியர் வச்சிருக்கிய பேப்பர்லங்கிறேன், சும்மா இருக்கத்த அரியர் இல்லாத மனிதன் அரை மனிதன்கிறான். நான் கேட்கிறேன் நடுவர்களே, பெத்தவங்க கஷ்டப்பட்டு படிக்க வைக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தயவு செய்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயங்கள் எல்லாம் யார் யாரு மேலேயோ நம்பிக்கை வைக்கிறீங்க.
ம்.
தலையை பத்தி சொன்னோன்ன கை தட்டினீங்க, தளபதியை பத்தி சொல்லும்போது கை தட்டிங்க. அவங்க மேலெல்லாம் வைக்கக்கூடிய நம்பிக்கையை விட நம்பிக்கையை உங்கள் மேல வச்சு நீங்க வாழ்க்கையில முன்னேறி போனீங்கன்னா நான் நிச்சயம் அவர்கள் திசை காட்டும் கருவிகளே என்று பேசியிருப்பேன். அதுவரை அவர்கள் திசை மாறிய பறவைகளே பறவைகளே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.